இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜனவரி மாதம் புத்தாண்டு பிறக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலையை வச்சு ஜனவரி மாத ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு மொதல் கிரகநிலையை பார்த்துருவோம். இந்த மாதம் கிரகங்கள் மாற இருக்குது. சூரியன் 15 நாட்கள் தனுசு ராசியிலும் அப்புறம் மகர ராசியிலும் போகிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறனால புத பகவான் விருச்சிகத்திலையும் தனுசு ராசியிலையும் பயணம் செய்ய போகிறாங்க. சுக்கிரன் விருச்சிகம் தனுசு ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், மேச ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கா இந்த 2024 ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்றத முழுசாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 1லேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துட்டே வந்துடுவோம். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால், கடகராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் எதிரிகளை சமாளிப்பதில் குறிப்பிட்ட கவனம் செலுத்துவதன் மூலம் ஒட்டுமொத்த வாழ்க்கையில் நல்ல முடிவை காண்பீங்க. இந்த மாதம் நீங்கள் எதிரிகளை கண்டிப்பாக வெல்வீங்க. இருந்தாலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பங்குதாரர் மற்றும் சக ஊழியர்களுடன் ஈகோ மோதல்கள் மற்றும் கோப பிரச்சனைகள் வரும். தந்தை அல்லது குரு வழிகாட்டியுடன் தவறான புரிதல்கள் வருது. இந்த மாத ஆரம்ப கட்டத்தில் குழந்தைகளுடன் கடுமையாக நடந்துக்கிருவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் பேச்சு தொடர்பான அம்சங்களில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு சுமூகமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இந்த மாதம் பொருள் வசதிகளை அனுபவிக்க முடியும். அறிவு மற்றும் ஞானத்தின் விரிவாக்கம் இந்த மாதம் நிகழும். இடம் மாற வாய்ப்பு இருக்குது. கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் தாந்திரிக விஷயங்களை கற்றுக்குருவீங்க. அதில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. சிறிய அளவு மன அழுத்தம் இருக்கலாம் மற்றும் அமைதியாக இருக்க தியானம் செய்யணும். வாழ்க்கையில் முன்னேற குருக்கள், ஆன்மீக குருக்களின் ஆன்மீக வழிகாட்டுதல் கண்டிப்பாக தேவை. உறவு விஷயங்களை எடுத்துக்கிட்டால் இந்த மாதம் முழுவதும் நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. கணவன் மனைவியுடன் உரையாடையில் ஈகோ உணரப்படும். இந்த மாத இறுதியில் திருமண வாழ்வில் சுகபோகங்கள் ஏற்படும். கடகராசி காதலர்களில் சிலர் திருமணம் செஞ்சுக்கிண்டு தங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டுட்டு போவீங்க. இந்த மாத தொடக்கத்தில் காதலில் உள்ள சிலருக்கு காதல் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிணக்குகள் எல்லாம் தீரும். மாதத்தின் ஆரம்ப பாதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர்த்துக்கு காதலர்களின் சிலர் திருமணம் செஞ்சுக்கிருவீங்க. வெளிநாடு போகிற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்குது.
காதலில் சில பேர்த்துக்கு ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கி வெளிநாடு போகிறதால காசு செலவாகுது. கடகராசி நேயர்களுக்கு மாத இறுதியில் நல்ல அளவு தாம்பத்திய சுகம் கிடைக்குது. கடகராசி என்பவர்கள் மனதில் புதிய உறவுகள் ஈடுபடும் எண்ணங்களும் எழுது. திருமணமான சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் சில ஈகோ மோதல்கள் வருது. பங்குதாரர் மனைவியுடனான உறவுகள் ஒட்டுமொத்தமாக சூப்பராக இருக்குது. கடகராசி என்பவர்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணையின் ஈகோ மற்றும் கோபத்தை கையாள வேண்டி வருது. திருமண உறவுல நல்லிணக்கம் காண சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். கடகராசிக்காரங்களுக்கு ஒட்டுமொத்த நிதிநிலை சூப்பராக இருக்குது. குழந்தைகள் மற்றும் எதிரிகளை சமாளிக்கும் நோக்கத்திற்காக அதிக செலவுகள் இருக்கலாம். ரியல் எஸ்டேட் சொத்துக்கள் தொடர்பான வழக்கு மற்றும் நீதிமன்ற வழக்குகளை செலவுகள் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் இது விவகாரத்துக்கான சட்ட செலவுகளுடன் தொடர்புடையதாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் வாழ்க்கை துணைக்கான செலவுகளும் சாத்தியமாகும். பங்கு சந்தையில் முதலீடு மற்றும் ஊக வணிகம் மூலம் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டை கட்டுவது தொடர்பான செலவுகளை சமாளிக்கணும். வெளிநாட்டு வேலை விசாவை பெறலாம். கடனை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். செலவினம் நீண்ட தூர பயணத்துடன் தொடர்புடையதாக இருக்கும். மருந்துகள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படும். சேமிப்பு தொகை வாழ்க்கை துணையின் நலனுக்காக பயன்படுத்தப்படும். இந்த மாத இறுதியில் நிதி வெகுமதி அல்லது பணம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். இந்த மாதம் கடன்களும் சற்று அதிகரிக்குது. உங்கள் நிதிநிலை மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். உங்கள் தொழில் இப்போ சூப்பராக இருக்கும். தொழில் உயரங்களை அடைய அதிர்ஷ்டமும் தெய்வீக அருளும் உங்களுக்கு ஜாஸ்தி இந்த மாதத்தில் கிடைக்குது. பணியிடத்தில் ஈகோ மோதல்களை தவிர்த்துருங்க. ஊழியர்கள் ஆதரவு கூடும். தொழில் செய்யும் இடத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஈடுபட போகிறீங்க. மேலும் நீங்கள் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்த வேணாம். உங்கள் புதிய யோசனைகள் நிர்வாகத்தால் பாராட்டப்படுது. கமிஷன் அடிப்படையில் பணவரவு வருது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் மன அழுத்தம் தற்காலிகமாக குறையும். தற்காலிக தொழில் வாய்ப்புகள் நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதை நன்கு பயன்படுத்துங்க. இந்த காலகட்டத்தில் செழிப்பான பலன்களை பெறலாம். வேலை சம்பந்தமாக நீண்ட தூர பயணங்களும் எதிர்பார்க்கப்படுது. பெண் பணியாளர்கள் சாதகமாக இருப்பாங்க. சிலருக்கு இடமாற்றம் இருக்கலாம். நீங்கள் உங்கள் பணிகளை பக்குவமாக நிர்வகிக்க கற்றுக்குருவீங்க. அறிவார்ந்த சக்தி மேம்படுது. இது தொழில் அற்புதமான முடிவுகளை தரும். பெண் பணியாளர்கள் மற்றும் பங்குதாரர்கள் தொழில் விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கடகராசி என்பவர்கள் தொழில் எதிரிகள், போட்டியாளர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தணும். ரியல் எஸ்டேட், நிதி கற்பித்தல் இந்த துறைகளில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா தொழில் வல்லுநர்கள் இந்த மாதம் முழுவதும் சாதகமான வளர்ச்சியை பார்ப்பீங்க. பொதுவாக தொழில் உள்ள கடகராசி என்பவர்கள் அங்கீகாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. தன்னிச்சையாகவும் தொழில் விஷயங்களிலும் உடன்படாதவராகவும் நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் தலைமை பண்பு வெளிப்படும். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் உங்கள் மேலதிகாரிகளுக்கும் ஆதரவாக இருப்பாங்க. பணியிடத்தில் முக்கிய பொறுப்பு ஒப்படைக்கப்படுது. கூட்டாளிகள் ஈகோ காட்டுவாங்க. உங்களால் மேற்கொள்ளப்படும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் தொழிலில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. வியாபாரத்தில் கடன் அதிகரிக்கும். சில சந்தர்ப்பங்களில் வணிகத்தில் பங்குதாரர்களால் நிதி தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். வணிகத்தில் லாபம் ஒருபுறம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் காப்புரிமைகளில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் முதலீடுகள் இருக்கும். வணிகத்தின் செயல்பாடு மூலதனம் நிலையானதாக இருக்கும். மேலும் இந்த நோக்கத்திற்காக நிதியை திரட்டுவதில் உங்களுக்கு அதிக அசௌகரியம் இல்லை. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளும் பங்குதாரர்களும் வரலாம். வியாபாரத்தில் அளவு அதிகரிக்கும், நம்பிக்கை நடக்கும். ஆனால் அதை நீண்ட காலத்திற்கு வச்சிருப்பது உங்கள் திறமையை பொறுத்து தான். தொழிலில் ஸ்திரத்தன்மைக்கான தொடர்ச்சியான யுக்திகளை வடிவமைக்கணும். வியாபாரத்தில் லாபம் ஈட்டுவதில் பெண் பங்குதாரர்கள் ஒரு காரணியாக இருப்பாங்க. வணிகத்தின் மாற்றத்தில் வழிகாட்டிகள், ஆலோசகர்கள் முக்கிய பங்கு வகிப்பாங்க. உத்தியோகத்தில் மேன்மை பெற சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். ஜனவரி மாதத்தில் உடல்நிலை சிறப்பாகவும் சீராகவும் இருக்கும். மன உளைச்சல் குறையும். இருந்தாலும் ஜனவரி மாதத்தில் தோல் மற்றும் தசைகள் தொடர்பான அசௌகரியங்கள் வரப்போகுது. இந்த மாதத்தில் மருந்துகள் மற்றும் மருத்துவமனைக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். தூக்கம் சூப்பராக வரும். வேலை அழுத்தம் தூக்க முறைகள் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறையிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். கடகராசி மாணவர்களின் கல்வி விஷயங்களை எடுத்துக்கிட்டால் இந்த மாதம் சாதகமாகத்தான் இருக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளிலும் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவீங்க. குருக்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் மோதல்களை தவிர்ப்பது நல்லது. கல்வி விஷயங்களில் கவனம் சிதறாமல் காத்துக்கிறங்க. சிறந்த முடிவுகளை அப்போ தான் பார்க்க முடியும். உயர்கல்வியை தொடர வெளிநாட்டு வாய்ப்புகள் எதிர்பார்க்கும் மாணவர்கள் இந்த விஷயத்தில் சாதகமான முடிவுகளை பெறுவீங்க. மாணவர்கள் உயர் அறிவு மற்றும் ஞானத்தை பெறுவதற்கு அதிகமான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்துவீங்க. மாணவர்கள் விரும்பிய முடிவுகளை அடைவதிலும் தங்கள் ஆர்வமுள்ள கல்வியில் சேர்வதிலும் வெற்றி பெறுவீங்க. கடகராசி மாணவர்கள் பிரகாசமான எதிர்காலத்தில் அடியெடுத்து வைப்பீங்க. கல்வியில் சிறந்து விளங்க துர்கா பூஜை பண்ணணும். சுப தேதிகள் 3, 4, 5, 6, 7, 10, 11, 12, 13, 18, 19, 20, 21, 22, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 14, 15, 23, 24, 25 மற்றும் 26. இந்த மாதம் கலவையான முடிவுகள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான மாதம். புதன் மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்கள் மாத தொடக்கத்தில் 5ஆம் வீட்டில் இருக்குது. உங்கள் காதல் விவகாரங்கள் மற்றும் மாணவர்களின் கல்விக்கு சாதகமாக இது அமையும். இருந்தாலும் புதனும் சுக்கிரனும் உங்கள் 6ஆம் வீட்டில் நுழைகிறதுனால மாதத்தின் ரெண்டாம் பாதி சற்று பலவீனமானதாகத்தான் இருக்கக்கூடும்.
ஏன்னா 6ஆம் வீட்டில் நுழையுது. மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் குரு மற்றும் 6ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு வேலையில் நல்ல வெற்றியை தரும். உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல நேரத்தையும் கொடுக்க முடியும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் மன திருப்தியை தரும். உங்கள் எதிரிகளை விட நீங்கள் முன்னிலை பெறுவீங்க. எந்த ஒரு நாள்பட்ட நோயிலும் கவனமாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனிச்சுக்கணும். இதனால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. மாத தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் 6ஆம் வீட்டில் இருப்பது உத்தியோகத்தில் உங்களின் நிலைமையை வலுப்படுத்தும் மற்றும் உங்கள் வேலை திறனை அதிகரிக்கும். 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் அனுபவத்தின் பலனை தர்றாரு. இதன் மூலம் உங்கள் தொழிலில் நல்ல பாராட்டுக்களை பெறுவீங்க. சனி பகவான் 8வது வீட்டில் அமர்றாரு. 10ஆம் வீட்டு அம்சம் இருப்பதாலும் கடினமாக உழைக்க வேண்டி வருது. வியாபார ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மூலதனத்தை முதலீடு செஞ்சு வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீங்க. நீண்ட பயணங்கள் வணிக உறவுகளுக்கு வழிவகுக்கும். இது எதிர்காலத்தில் உங்கள் வணிகத்திற்கான சில புதிய நபர்களை தொடர்பு கொள்ள வைக்கும். அதனால் நல்ல லாபம் பெறுவீங்க. 5ஆம் வீட்டில் அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருப்பது போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை அளிக்கும். உங்கள் கடின உழைப்பு உங்கள் வெற்றியின் ரகசியமாக மாறும். 9ஆம் வீட்டின் அதிபதியான குரு 10ஆம் வீட்டில் அமர்றாரு. உயர்கல்விக்கான நல்ல அறிகுறிகளை இது தருது. தந்தையின் நடத்தை ரொம்ப சீரானதாக இருக்கும். மேலும் அவர் உங்களுக்காக சரியான வழிகாட்டுதலை வழங்குறாரு. அவருடைய ஆசீர்வாதத்தால் உங்கள் வேலைகள் அனைத்தும் நிறைவேறும். குடும்ப வாழ்க்கையில் மனநிறைவு ஏற்படும். 3ஆம் வீட்டில் கேது இருப்பதால் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் சாதகமாக இருக்கும். ஆனால் அவர்கள் மனதில் சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கும். பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற காதல் கிரகங்கள் உங்கள் 5வது வீட்டில் தங்கி உங்கள் 5வது வீட்டை மகிழ்ச்சியுடன் நிரப்புது. உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவீங்க. மாத தொடக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கேது பகவான் உங்கள் 3வது வீட்டில் தங்கி உங்கள் துணிச்சலை அதிகரிக்கிறாரு. அதனால் நீங்கள் உங்கள் தொழிலில் இடர்களை எதிர்கொண்டு முன்னேற விரும்புவீங்க மற்றும் அதிலிருந்து சரியான பலன்களை கண்டிப்பாக பெறுவீங்க. மாத தொடக்கத்தில் இருந்து சூரியனும் செவ்வாயும் உங்கள் 6வது வீட்டில் இருக்கும். இதுக்கு முன்னாடி ரத்தம் சம்பந்தப்பட்ட அசுத்தங்கள், ரத்த அழுத்தம் சீராகாமல் இருப்பது, அதிக காய்ச்சல், தலைவலி, சில பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழன் அன்னைக்கு மஞ்சள் அல்லது குங்குமம் போட்டு நீங்கள் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இதுவரை அந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ஜனவரி மாதம் ராசி பலனை 2024ஆம் ஆண்டிற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.